டூ மந்திரகாளி. என்னங்க பவுடர் போடுறேன், ஏதோ பார்க்குறீங்க, ஏதோ ஏதோ மந்திரம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் செடி பூரா த்ரிப்ஸு, அஃபிட்ஸு, ரோஸ் பூரா அந்த மஞ்சள் கலரில் வெள்ளை பூச்சி, வெள்ளை பூச்சி இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு ரோஸ் பூ செடி எந்த செடியுமே வளர விடாமல் பண்ணும். த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி. அஸ்வினி பூச்சிக்கு ஆர்கானிக்கான ஒரு மெத்தட் என்னன்னா இதுதாங்க இந்த டயட்டமஸ் பவுடர். இந்த டயட்டமஸ் பவுடர் இருந்ததுன்னா போதும், நீங்கள் செடி மேலே தூவினீங்கன்னா போதும், இது எல்லா பூச்சியுமே சாவடிச்சிடும். இது இன்னொரு என்ன விஷயம்னா, கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் ஃபீல்டில் வந்து அப்ரூவ் பண்ண ஒரு எர்த் பவுடர். இது எர்த் பவுடர்னா ஒன்றும் இல்லை, இது நம்ம வந்து சீல ஒரு டயட்டமன்ட்டு ஒரு ஆல்கே வளரும். அந்த ஆல்கே மூலமாக வளரக்கூடிய ஒரு மண்ணு தான் இந்த டயட்டமஸ் எர்த் பவுடர். இந்த டயட்டமஸ் எர்த் பவுடரை வந்து நீங்கள் பூச்சி எங்கே இருக்கோ அது மேலே தூவினீங்கன்னா போதும், எஃபெக்டிவாக இருக்குது இந்த டயட்டமஸ் எர்த் பவுடர். இது வந்து என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு பாருங்கள். மெயினாக வந்து எறும்புக்கு கேட்கும், ஒயிட் ஃப்ளைஸு கேட்கும், த்ரிப்ஸ் சொல்லக்கூடிய அஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சிக்கு கேட்கும். அதுக்கப்புறம் ஏதாவது புழு வச்சிருந்ததுன்னா அதுக்கு போடலாம், மரவட்டைக்கு போடலாம். ஒரு கம்ப்ளீட்டாக ஆல் இன் ஒன் ரவுண்டு கட்டி அடிக்கக்கூடிய ஒரே பவுடர் இந்த டயட்டமஸ் எர்த் பவுடர். பெஸ்ட் ஆர்கானிக்காக நீங்கள் வந்து உங்கள் பூச்சிங்களை சாவடிக்கணும்னா இதுதான். இது வந்து ஒன்றுமே ஆகாது, நம்ம டூத் பேஸ்ட்லேயும் இது இருக்குது.